ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். ध्याये ராமம் சுதாம்சும் நத சகல பவாரண்ய தாப பிரகாரம் ஸ்யாமம் சாந்தம் சுரேந்திரம் சுரமுனி வினுதம் கோடி சூரிய பிரகாசம் சீதா சௌமித்ரி சேவ்யம் சுரநர சுகமம் திவ்யசிம்ஹாசனஸ்தம் சாயாக்னே ராமச்சந்திரம் ஸ்மிதருசிரமுகம் சர்வதா மே பிரசன்னம். தன்னை வணங்கிய சகல ஜனங்களுக்கும் சம்சாரமாகும் பெருங்காட்டில் உண்டாக கூடியதான தாபத்ரயத்தை நாசம் செய்யக்கூடிய சந்திரனாகியும் சியாமள வர்ணமுடையவனும் சாந்த ஸ்வரூபமுடையவனும் சகல தேவதைகளிலும் மிக உயர்ந்தவனும் தேவர்கள் ரிஷிகள் இவர்களால் துதிக்கப்பட்டவனும் கோடி சூரியர்களுக்கொப்பான பிரகாசமுடையவனும் சீதா லக்ஷ்மணர்களால் சேவிக்கப்பட்டவனும் தேவர்களாலும் மனிதர்களாலும் அடைய தகுந்தவனும் திவ்ய சிம்ஹாசனத்தில் வீற்றிருப்பவனும் புன்னகை கொண்ட அழகான முகத்தையுடையவனும் பக்தனாகிய என் விஷயத்தில் எப்பொழுதும் பிரசன்னமாய் இருப்பவனும் ஆகிய ஸ்ரீ ராமச்சந்திரனை சாயங்கால வேளையில் தியானிக்கின்றேன். இந்திரநீலமணி சந்நிபதேகம் வந்தனீயமஸ்பக் முனிப்ருந்தைகே லம்பமான துளசி வனமாலம் சிந்தயாமி சததம் ரகுவீரம். இந்திரநீலமணி கொத்த கருமேனியையுடையவனும் எப்பொழுதும் மகரிஷி கணங்களால் வணங்கப்பட்டவனும் கணைக்கால் வரையில் தொங்குகின்ற துளசி வனமாலையை தரித்தவனும் ஆகிய ஸ்ரீ ரகுவீரனை எப்பொழுதும் நினைக்கிறேன்.